இந்த பாவி மாவ கண்ணு பட்டு என்ன பொண்ணுன்னு பெத்தெடுத்த அம்மா, அம்மா நிக்கி நீ போன பூரா திரும்பலையுவா.
நீ என்னண்ணா?
அம்மானிக்கு நான் வண்ண பூரா வளர்த்த, அம்மானிக்கு நான் வண்ண பூரா வளர்த்த, என்ன வளர்த்தெடுத்த ரோசகரம்மா, எம்மானிக்கு இந்த வாசலிலே விட்டேனம்மா. மாடி குடக்கு வண்ண பூரா வளர்த்து என்ன பெத்தெடுத்த அம்மானிக்கு நான் வாசலிலே விட்டேனம்மா. எம்மானிக்கு இந்த வாசலிலே விட்ட பூரா, எம்மானிக்கு இந்த வாசலிலே விட்ட பூரா, என்ன 300 நாள் சுமந்து பெத்தெடுத்த அம்மா, நிக்கி நீ வாசல் விட்டோம் போனதேனோ. எம்மானிக்கு இந்த வாசலிலே விட்ட பூரா, என்ன பெத்தெடுத்த பாசகரம்மா, எம்மானிக்கு நீ வாசல் விட்டோம் போனதேனோ. எம்மானிக்கு உனக்கு செஞ்சு மலை மேல, எம்மானிக்கு உனக்கு செஞ்சு மலை மேல, என்ன ஆசைய வளர்த்தெடுத்த அம்மா, நீ உனக்கு செண்பக பூ பூத்திருக்கும். மாணிக்கு உனக்கு செஞ்சு மலை மேலே, என்ன பாசமா வளர்த்தெடுத்த செல்வனிக்கு உனக்கு செண்பக பூ பூத்திருக்கும். எம்மானிக்கு நீ செத்தனோ சேதி போன, எம்மானிக்கு நீ மாண்டனோ சேதி போன, என்ன பாதியில விட்டு போற மணிக்கு உனக்கு செண்பக பூ சேர்ந்தடம்யா. எம்மானிக்கு நீ செத்தனோ சேதி போன, என்ன ஆசைய வளர்த்தெடுத்த அம்மா, என்ன பெத்தெடுத்த செல்லனிக்கு உனக்கு செண்பக பூ சேர்ந்தடம்யா. எம்மானிக்கு என் தலையத்த நோகுதுன்னு, எப்பானிக்கு என் தலையத்த நோகுதுன்னு, என்ன பெத்தெடுத்த ராஜனிக்கு இந்த தரையில படுத்தனா.
என்ன பெத்த தாயார் இருந்தாங்கனா என் பாசமுள்ள ரோசகர ராஜா அப்பனிக்கு என் தலைவலியே ஆத்திடுவார். என்ன பெத்த தாயார் இருந்தாங்கனா, என்ன பெத்த தாயார் இருந்தாங்கனா, அட என்ன பெத்தெடுத்த பாசகரம்மா எம்மானிக்கு என் தலைவலியே ஆத்திடுவார். எப்பானிக்கு என் மண்டையத்தான் நோகுதுன்னு, எப்பானிக்கு என் மண்டையத்தான் நோகுதுன்னு, அட என் கூட பிறந்த பாசகர தம்பி தம்பி நிக்கின்ற மண்ணிலே படுத்தழுத. தம்பி நிக்கு என் மண்டையத்தான் நோகுதுன்னு என்ன பெத்தெடுத்த அப்ப நிக்கின்ற மண்ணில படுத்த நானே. என்ன பெத்த மாதா இருந்தாங்கனா, என்ன பெத்த தாயார் இருந்தாங்கனா, என்ன பெத்தெடுத்த அப்பனிக்கு என் மண்ட வழியா திடுவா. அப்பனிக்கு என் தாயார் இருந்தாங்கனா என்ன பெத்தெடுத்த பாசகரப்பா அப்பனிக்கு என் மண்டவழி ஆத்திடுவா.